Hi friends, இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக் கிடையாது. இந்த மாதிரி புஷ் டைப்பில் வரக்கூடிய இயரிங்ஸ், ஃபேன்சி டைப் இயரிங்ஸ் மாதிரி இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு. 150, 200, 250, 300 அந்த மாதிரி அவ்வளோதான் ரேட் ரேஞ்சஸே உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் ஆஃபர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதாவது ரெண்டு இயரிங் செலக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் கிடச்சிரும். ஏதாவது ரெண்டு இயரிங் வாங்கும்போது கொரியர் சார்ஜ் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்காது. ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு வந்து பார்சல் அனுப்பிடுவோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இயரிங்ஸ், இந்த இயரிங் இது ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து கொஞ்சம் லாங், இது வந்து ஹேங்கிங் கிடையாது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லாங்காக வர மாதிரியான இயரிங்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட்டான இயரிங்ஸ். இது நீங்கள் சல்வார்ஸ் வேர் பண்ணும்போதும் சரி, சாரீஸ் ஒர்க் வச்ச மாதிரி சாரீஸ் எல்லாத்துக்குமே போடலாம். கிட்ஸுக்கு எஸ்பெஷலாக இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பீஸு சில்வர் பாலிஷில் கொடுத்துருப்பாங்க. இந்த பீஸு எல்லாத்துக்குமே புஷ்பேக் தான் வரும். இன்றைக்கி அந்த கேட்டகரி மட்டும்தான் நான் கவர் பண்ணுறேன். ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபேன்சி டைப் இயரிங்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி டைப் ஓகேங்களா. இந்த இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 260 ருபீஸ் வருது ப்ரைஸு. இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 260 இந்த இயரிங்கோட ப்ரைஸு. ஃபுல்லாக இந்த டைமண்ட் ஃபினிஷிங்கில் வர மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லாயிருக்கும் இந்த இயரிங். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 260 இந்த இயரிங்ஸோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது அதே சில்வர் பாலிஷில் ஸ்டட்டு மாதிரி இருக்கும். இந்த பீஸு ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கும் இந்த ஸ்டட்டு. இந்த ஸ்டோன் வந்து அவ்வளோ கிளிட்டரியாக இருக்கும். இந்த சென்டர் ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய சைஸ் ஸ்டோன், இது வந்து நல்லா கிளிட்டரியாக இருக்கிற மாதிரியான பீஸ்.
அவ்வளோ கிளிட்டரியாக இருக்கும். ஃப்ளவர்ஸ் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டட் இது. இந்த கம்மலோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 220, 220. இது எல்லாமே இம்போர்ட்டட் வெரைட்டி சேர்ந்தது. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பீஸு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 220, சின்ன ஸ்டட் இது. ஓகேங்களா? யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 220. நான் திருநெல்வேலியில் இருக்கேன் மேடம். எங்கள் ஷாப் இருக்கிறது திருநெல்வேலியில் இருக்குதுங்க. புக்கிங் நம்பர் நான் டைட்டிலில் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு சூப்பர் டூப்பரான பீஸு. இது ஆக்சுவலாக இந்த மாதிரி நான் 2 அட்டை இதை ஆக்சுவலாக கொண்டு வந்திருந்தோம். இதில் வந்து இப்போ இருக்கிறது இந்த லாவெண்டர் கலர் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர், இந்த பர்பிள் கலர் ஆக்சுவலி நிறைய பேர் வந்து விரும்பி எடுத்தாங்க. இப்போ இந்த 2 பீஸ் ஒன்று ஒன்று மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் கிறிஸ்டல்ஸ் போட்டாலும் சரி, கவுன்ஸ் போட்டாலும் சரி, எல்லாத்துக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு செப்பரேட் இயரிங்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த இயரிங்ஸ் இதெல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ், இம்போர்ட்டட் பேட்டர்ன் இயரிங்ஸ். உங்களுக்கு எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிற மாதிரி நார்மல் இயரிங்ஸ் இல்லை, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி பீசஸ் எல்லாம். காலேஜ் கோயிங் கேர்ள்ஸாக இருக்கிறீங்கன்னா கலர் ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி போடுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது மேலே ஒரு ஸ்டட்டு, கீழே ஒரு திலகம் ஷேப்பில் ஒரு ஹேங்கிங் மட்டும்தான். இல்லை 2 கலர்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த 2 கலருமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருந்தோம். இப்போ இதை 2 பீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. இது லாவெண்டர் கலருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பீஸோட ப்ரைஸு 420 ருபீஸ், 420. ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் தான் மேடம். இதில் எனாமல் எதுவுமே இல்லை. ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடியது. ஒரு கம்மலோட ப்ரைஸ் 420. ஆல்ரெடி நான் ஆஃபர் சொல்லிட்டேன். ஏதாவது 2 கம்மல் எடுக்கிறீங்கன்னா கொரியர் சார்ஜ் வராது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் சென்ட் பண்ணிவிடுவோம். இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கோமலா தேவி மேம், இது வந்து 420 ருபீஸ், 420. ஏதாவது 2 இயரிங் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா கொரியர் சார்ஜும் இருக்காது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்க்கலாம். நிறைய டைப் ஆஃப் இயரிங்ஸ் எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி பாருங்கள், இவ்வளோ இயரிங்ஸ் எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாக இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ ஒன்று ஒன்றா நான் காமிக்கிறேன் கண்டிப்பாக.
நெக்ஸ்ட் வந்து ஒரு பாலி டைப் இயரிங். மரகதம் மேடம், நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலிங்க மேடம். இது வந்து ஒரு பாலி டைப் இயரிங்கு, டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப். இது பார்த்தீங்கன்னா ஹூக் வந்து மேலே இருக்கும். இது வந்து நீங்கள் காதில் விட்டுட்டு பேக் சைடு இந்த ஹூக் வந்து இப்படி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டைப்பு, புரிஞ்சுதுங்களா? ஹோலில், காதோட ஹோல்ஸில் நீங்கள் வந்து உள்ளே விட்டுட்டு பேக் சைட்லேருந்து இதை வந்து லாக் பண்ணுற மாதிரியான டைப். இந்த மாதிரியான ஒரு பாலி டைப் இயரிங்கு. கேப்சர் ஆக மாட்டேங்க, ஒன் செகண்ட். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் நடுவில் வந்து பர்பிள் கலரில் கொடுத்துருப்பாங்க, மேலேயும் கீழேயும் ஸ்டோன்ஸு. ரொம்ப குவாலிட்டியான பீஸ். இதெல்லாம் பிராண்டட் டைப் இயரிங்ஸுங்க. அவ்வளோ சீக்கிரம் ஆன்டி டர்னிஷ் வெரைட்டி சேர்ந்தது. 200 ருபீஸ் இந்த பீஸோட ப்ரைஸு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. யாருக்காவது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி 200 இந்த பாலி. நெக்ஸ்ட் ஆல்சோ ஒரு ஸ்டோன் இயரிங்ஸ் தான் உங்களுக்கு. மேலே வந்து ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரின்னு சொல்லலாம், இல்லைன்னா இறகு மாதிரியான ஒரு ஃபெதர் மாதிரியான ஒரு பீஸ். மேலே ஃபுல்லாக சர்க்கன் ஸ்டோன் ஒர்க் இருக்கும். கீழே பெரிய ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. எந்த கலர் வேணுமோ நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். 300 ஈச். ஏதாவது ரெண்டு இயரிங் வந்து சூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக, கவுனுக்கு மேட்சாக நீங்கள் தாராளமாக போடலாம். 300. கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப செட் ஆகிற மாதிரியான பீஸ். வீட்டில் கிட்ஸ் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இது இம்போர்ட்டட் பேட்டர்ன் இயரிங்ஸு. இந்த காதில் நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் சாதாரண கவரிங் கம்மல், ஃபேன்சி டைப் இயரிங்கெல்லாம் போட்டால் காதில் புண்ணு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து இந்த கம்மல் போடும்போது வராது. இது வந்து இம்போர்ட்டட் இயரிங்ஸ், குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? 300 ரூபா வருது இந்த இது வந்து கலர் பீஸோட ப்ரைஸுங்க. கலர் ஆப்ஷனுக்காக நான் ரெண்டு பேர் வச்சுருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ஏதாவது ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் கிடச்சிருக்கு. ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பீஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டட் வெரைட்டி தான். இது வந்து ஒரு டைமண்ட் ஃபினிஷிங்கில் வர மாதிரி ஒரு ஸ்டட் வெரைட்டி இது. இது பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டான டிசைன். இது பார்த்தீங்கன்னா பார்க்க ஒரு ஃபேன்சியாக இருக்குது. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்க்கெல்லாம் நீங்கள் ஏதாவது ஸ்டட் மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த பீஸ் போடலாம். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குர்த்தி, என்ன வெஸ்டர்ன் டைப் ட்ரெஸ்னால் ஜீன்ஸ் போட்டுட்டு ஒரு க்ராப் டாப் மாதிரியெல்லாம் போடுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரியெல்லாம் போடும்போது இந்த ஜிம்கா இதெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது, ட்ரெடிஷ்னல் வெரைட்டி அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி டைப் வெஸ்டர்ன் டைப் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நீங்கள் வியர் பண்ணுறீங்கன்னா இது மாதிரி ஸ்டட்ஸ் போடுறீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 360 ருபீஸ் வருது, 360 ரூபா வருதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இயரிங்ஸ். நீங்கள் வெஸ்டர்ன் டைப் ட்ரெஸ் போடுவீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. 360, 360. இதில் ஃபுல்லாக ஜர்கான் ஸ்டோன்ஸ் தான். சென்டரில் ஒரு ஸ்டட் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சிங்கிள் ஒயிட் ஸ்டோன், ஃபுல்லாக ஒயிட்டு தான். எல்லா கலர் ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி போடலாம். எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக இதுக்கு மேட்சப் பண்ணி வியர் பண்ணலாம். 360 வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன்லி 360, 360. நெக்ஸ்ட் ஆல்சோ ஒரு பாலி டைப் இயரிங் பார்க்கலாம் நம்ம. கிட்ஸுக்கெல்லாம் poly type earring easy to வியராக இருக்கும். உங்களுக்கு காது வலிக்கிற பிரச்சனை எல்லாம் இருக்காது. இது ரொம்ப ரேட்டும் உங்களுக்கு மினிமலான ரேட்டுங்க, 120 தான் இந்த பாலி. One second. இது பார்த்தீங்கன்னா பாலி டைப் இயரிங். இது வந்து கிட்ஸுக்கு, ரொம்ப குழந்தைகளா இருக்கிறாங்கன்னா வாங்கிக்கோங்க இந்த கம்மல். பெரியவங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது மேடம். இது வந்து கிட்ஸுக்கு போடுற மாதிரி. இந்த அல்லக்காதெல்லாம் ரிங்கு போடுவோம் தெரியுங்களா, அந்த ரிங்கை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ரிங்கு, ஓகேங்களா. இது கிட்ஸுக்கு மட்டும்தான் செட் ஆகும், பெரியவங்களுக்கு செட் ஆகாது. இது ரொம்ப குட்டி குட்டி டைப்பில் இருக்கக்கூடிய பீஸு. 120 தான் இது, 120 ரூபா. இது பாலி டைப் இயரிங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஈஸியாக வியர் பண்ணலாம். கிட்ஸ் வச்சுருக்கிறீங்க, ஒரு 5 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற கிட்ஸுக்கெல்லாம் தாராளமாக போடலாம். 5 இயர்ஸ் 8 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்கெல்லாம் தாராளமாக போடலாம். கிட்ஸுக்கு போடக்கூடியது 120 இந்த பாலி இயரிங்கு. யாருக்கா வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 120ங்க.
இந்த மாதிரி வாலியில நிறைய டைப் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் உங்களுக்கு. பாலிலேயே டைமண்ட் ஃபினிஷிங் ஒன்று இருக்குது மேடம், அது காமிக்கிறேன். எனக்கே அது வந்து கம்மியாக தான் பீசஸ் கிடச்சிச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ரிச் லுக் கொடுக்கும். டைமண்டில் இந்த மாதிரி தான் இருக்கும் பாலி இயரிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா. இந்த மாதிரி இது வந்து டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும் மேடம் இந்த பாலி. இதுவுமே கிட்ஸுக்கு தான் யூஸ் பண்ணக்கூடியது. ஒரு 5 இயர்ஸ்க்குள்ளே உங்களோட வீட்டில் கிட்ஸ் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. டைமண்ட் ஃபினிஷிங்கில் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது போட்டு விடலாம். இது எல்லாமே ஆன்டி டர்னிஷ், குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். தாராளமாக இந்த காதில் புண்ணு வந்துருன்ற பயம் உங்களுக்கு வேண்டாம், ஓகேங்களா? இதெல்லாம் குவாலிட்டியான பீசஸ். 320 ருபீஸ் மட்டும்தான். இது டைமண்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய பீஸ் இந்த பாலி. இந்த ஸ்டோன் ஒர்க்குக்காக மட்டும்தான் இந்த ரேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா normal Bali type, normal lady stone வச்சதுன்னா 100 ரூபா 150 ரூபாய்க்கு தாராளமாக கிடைக்கும். அந்த இயரிங் எங்கள் கடையிலையும் இருக்குதுங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய பீஸு. ஸோ இதனுடைய ரேட்டு 320. இது ஃபுல்லாக ஸ்வராஸ்கி ஸ்டோன்ஸில் தான் மேக் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. ஒரு டைமண்டில் நீங்கள் வந்து இந்த மாதிரி இயரிங் வச்சுருந்தா என்ன லுக் இருக்குமோ அந்த லுக் கண்டிப்பாக இதில் வரும். 320 ரூபா இந்த கம்மலோட ப்ரைஸு. யாருக்கா வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ஆஃபர் கொடுத்துருக்குறோம். ஏதாவது 2 இயரிங் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜே இல்லாமல் உங்கள் அட்ரஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஸோ எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது full and full stud madam, silver பாலிஷில் வரக்கூடிய ஸ்டட்டு. இது குட்டி ஸ்டட்டு, கிட்ஸுக்கு நல்லா யூஸ் ஆகும் அந்த பீஸ். 220 மேடம் இந்த பீஸோட ப்ரைஸ். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 220. இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 220. அடுத்தது ஒரு சூப்பர் டூப்பரான பீஸ். இது வந்து ஒரு ஹேங்கிங் வெரைட்டி. ஹேங்கிங் வெரைட்டிக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா இந்த பீஸ் எடுத்துக்கோங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கும் மேடம் இந்த பீஸ். அவ்வளோ ஒரு அழகு இந்த பீஸு. இது பாருங்க, ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கவர் வேறு ஆக மாட்டேங்குது. இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பிக் சைஸ் ஸ்டோன் மேடம். அந்த ஸ்டோன் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸு. வீட்டில் கிட்ஸ் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இந்த இயரிங்கெல்லாம் தாராளமாக ஒரு 12 வயசு குழந்தை, 15 வயசு குழந்தை வரைக்கும் தாராளமாகவே போடலாங்க. 12 வயசு வரைக்குமே தாராளமாக போடலாம். பெரியவங்க கூட முகம் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு சின்ன முகமாக இருப்பீங்கன்னா ரொம்ப யூஸ் பண்ணலாம். இந்த பீஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பீஸு 300 ருபீஸ் மட்டும்தான் வருது இந்த கம்மலோட ப்ரைஸு. இந்த ஒர்க் பாருங்க, ஸ்டோனுக்கு மேலே ஒர்க் வந்த மாதிரி இருக்கும் அந்த பீஸு. ஒயிட் மட்டும்தான் இருக்குது ஸ்டாக்கு. ஒயிட்டில் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இந்த மாதிரி வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. 300 இந்த கம்மலோட ப்ரைஸு. நான் ஃபர்ஸ்ட் ஒரு கம்மல் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது மாதிரி. ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒர்க்கு. இது 300. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இயரிங்ஸ் ஒன்று ஒன்றுமே அழகழகான இயரிங்ஸு. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டெய்லி ஆஃபீஸ் கோயிங்க்கெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடணும்னு நினச்சிங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து பேர்லு. நிறைய பேர் வந்து பேர்ல் ஸ்டட் வந்து வச்சுருப்பீங்க. இது மாதிரி ஃபேன்சி கடையில் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஸ்டட்டு. ஆக்சுவலாக முத்து வச்சு 5 ரூபா 10 ரூபாய்க்கு கூட இந்த மாதிரி கம்மல்லாம் சேல் பண்ணுறாங்க மேடம். பட் இது வந்து பிளாஸ்டிக் பேர்ல் இல்லைங்க, ஒரிஜினல் பேர்ல்ஸில் மேக் பண்ணது. ஓகேங்களா? இது பேர்ல் ரொம்ப நல்ல குவாலிட்டியான பேர்ல்ஸு. இதில் எங்கிட்ட 2 வெரைட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷேடு வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரில் இருக்கும். இது கோல்டன் மிக்ஸ்டாக இருக்கிற மாதிரி பீச் கலர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கலர் மிக்ஸ்டாக இருக்கிற மாதிரியான பீஸு. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது 160 ஒரு பேரோட ப்ரைஸு. இதுலேயே ஒயிட்டு, வெறும் ஒயிட் வேணுங்கிறவங்க ஒயிட் எடுத்துக்கலாம். ஒயிட் வந்து 200 வருது. இது வந்து white madam, full plain white. இது கொஞ்சம் பீச் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். உங்களுக்கு கலர் வேரியேஷன் தெரியும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் பீச் கலர் மிக்ஸ்டான மாதிரி இருக்கும். இது ஃபுல் பியூர் ஒயிட்டில் இருக்கிற மாதிரியான பேர்ல். இது 200 ரூபாய் வருது. இது 160 ஒரு பேர் வரும். இந்த பேர்ல் வந்து உறிஞ்சு போகிறது, இந்த பிரச்சனையே வரவே செய்யாது. ரொம்ப நல்ல குவாலிட்டியான பீஸ் இது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது 160, இது வந்து 200. உங்களுக்கு எந்த பேர்ல் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துட்டு மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு ஒரு டக் இயரிங்க. இல்லை நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது மேடம். ரேட்டும் கம்மி ரேட்டு. இல்லை கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. ஒயிட் இருக்குது, ரூபி ஒயிட் இருக்குது. இது வந்து ஒரு மல்டி கலர் மாதிரி, இல்லைன்னா க்ரீன் வித்து பிங்க் இருக்கிற மாதிரி. இது வந்து லாவெண்டர் கலர். இது வந்து green with white. Only 100 rupees தான் மேடம் ஒரு பேரோட price. Nivetha madam hi madam. இது எல்லாமே pushback earring, screw back கிடையாது, புஷ்பேக் இயரிங். டக் டைப் மாடலில் வரக்கூடிய பீஸு. ஒரு பேரோட ப்ரைஸ் 100 ருபீஸ். கலர் ஆப்ஷனுக்காக நான் எல்லாம் அப்படியே வச்சு காமிக்கிறேங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அப்படியே ஈஸியாக நீங்கள் வந்து மார்க் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒயிட்டில் மட்டும் 2 பீஸ் இருக்குது. ரூபி ஒயிட்டு, இது வந்து ஒரு மல்டி டாமினேஷன். இது வந்து க்ரீன் வித் ஒயிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் வித் ஒயிட்டு. லாவெண்டரில் ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப ரேட்டு கம்மி, 100 ருபீஸ் மட்டும்தான். 100 ரூபாய் கம்மல். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது 2 கம்மல் சூஸ் பண்ணிக்கோங்க, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் வாங்கிக்கோங்க. 2 இயரிங்ஸ் சூஸ் பண்ணிக்கோங்க, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர். நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஆல்சோ ஒரு பாலி டைப் இயரிங் தான். இதுவும் 100 ருபீஸ் பாலி டைப்பு. ஒரு டிஃப்ரெண்ட்டான பாலி, ஒரே ஒரு ஸ்டோன் மட்டும் இருக்கும். இது வந்து நீங்கள் அல்லக்காது மாதிரி சைடு இயரிங்ஸ் போடுவீங்க தெரியுங்களா, அது மாதிரி போடலாம். இல்லைன்னா கிட்ஸு குட்டி பாப்பாவுக்கு மட்டும்தான் இது செட் ஆகும். 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு தாராளமாக போடலாம். பெரியவங்களுக்கு இது கண்டிப்பாக செட் ஆகாதுங்க. சைஸு பாருங்கள், சின்ன சைஸ் இது. இது நீங்கள் அல்லக்காதான் போடுறது நம்ம கூட போடலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் இது. இது வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் ரூபி இருக்குது, ஒயிட் இருக்குது அண்ட் க்ரீன் இருக்குது. பேர் 100 ருபீஸ். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேர் 100. நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக big size stones madam, size wise இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டட் இது. இது கோல்ட் பாலிஷில் வருது. 3 ஸ்டோன் இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஹேங்கிங் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங் வெரைட்டி. கீழே இருக்கிறது மட்டும் லைட்டாக உங்களுக்கு வந்து ஆடும் அந்த மாதிரி டைப்பு. இதில் வந்து ஆக்சுவலி வந்து ஃபுல் ஒயிட் நிறைய பீஸ் இருக்குது. இல்லை கலர்ஸ் ஆல்சோ அவைலபிள் மேடம். இந்த மாதிரி. Sivakami madam, hi madam. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குது, ரூபி இருக்குது அண்ட் க்ரீன் இருக்குது. 3 கலர்ஸ் இருக்குங்க. 3 கலர்ஸ் இருக்குது. ஒயிட்டில் நிறைய பீசஸ் இருக்குது. பட் கலர்ஸ்லேயே இது 2 கலர் மட்டும்தான் இருக்குது மேடம், வேறு கலர்ஸ் இல்லை. இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 260. இந்த கம்மலோட ப்ரைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. 260. ரெகுலர் கஸ்டமர்ஸ் லைவ்ல இருக்கீங்களா என்னன்னு தெரியல. எல்லார் வீட்லேயும் ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களா? தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல் ஸ்வீட் செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கமெண்டில் போடுங்க. என்ன ஸ்வீட் செய்கிறீங்க உங்கள் வீட்டில், என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. முறுக்கு, அதிரசம், இந்த மாதிரி என்ன ஸ்பெஷல் செய்கிறீங்க மேடம் எல்லார் வீட்லேயும்? ஒன்றுமில்லை சிஸ்டர், குப்புறப்படுத்து தூங்க போகிறேன். ஏன் மேடம் இப்படி சொல்கிறீங்க? தீபாவளி மேடம் வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, ஏதாவது ஒன்று செய்யுங்க. இது பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு பீஸு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபினிஷிங்கில் லுக் கொடுக்குற மாதிரியான ஒரு அழகான ஒரு கம்மல் மேடம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. வேலையிலேயே கடந்த எங்கே இருந்து செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் மேடம். என்ன ஃபெஸ்டிவல் வந்தாலும் லேடிஸ்க்கு தான் எல்லா கஷ்டமும். என்னமோ பலகாரம் செஞ்சோன்னு எல்லாரும் சந்தோஷமாக சொல்லிக்கிட்டாலும் வேலை தான் ஜாஸ்தி. இதுலேயும் ஒர்க்கிங் லேடிஸாக இருந்தாங்கன்னா வீட்லேயும் வேலை செய்யணும், அதே மாதிரி ஒர்க் பண்ணுற இடத்துலையும் போய் வேலை செய்யணும். வேலைக்கு போகிறோங்கிறதுக்காக நம்மளால் அதை காம்ப்ரமைஸ் பண்ணி ஒதுங்கவும் முடியாது. பியோர் சில்வரில் நெக்ஸ்ட்டு வருது மேடம். இப்போ ஆக்சுவலாக பண்ணினதெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க மேடம். நெக்ஸ்ட்டு வருதுங்க. பியோர் சில்வரில் நிறைய வருதுங்க மேடம்.
ஒயிட் இருக்குது, க்ரீன் இருக்குது, லாவெண்டர் கலர் இருக்குது, ரூபி கலர் இருக்குது. இது மின்ட் க்ரீனு. க்ரீனில் மட்டும் 2 பீஸ் கொடுத்துருக்குறோம். 260 ருபீஸ் இந்த கம்மலோட ப்ரைஸ் வருதுங்க. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 260. எனி 2 இயரிங்ஸ் வாங்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறேங்க. கடையிலையாவது ஒரு ஸ்வீட் வாங்கி வச்சுக்கோங்க மேடம். இதுவும் டைமண்ட் ஃபினிஷிங் இயரிங்ஸ் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பீஸு ரொம்ப ரொம்ப சூப்பர். இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 2-3 அட்டை இந்த இயரிங்ஸில் வந்துருந்துச்சு ஆக்சுவலாக. இப்போ இந்த ஒரு 2 இயரிங் மட்டும்தான் இருக்குது மேடம். அப்படியே டைமண்ட் இயரிங் மாதிரியே இருக்கும் இந்த பீஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த பீஸு. மிஸ் பண்ணிடாதீங்க, அவ்வளோ ஒரு அழகான பீஸ் இது. 260 மேடம். இது ஒன்லி 260. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்குது. ஒன்லி 2 பேர்ஸ். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பீஸ். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன்லி 260, 260 ரூபா மட்டும்தான். சூப்பராக இருக்கும் இந்த பீஸ். நெக்ஸ்ட் இயரிங்ஸ் பார்க்கலாம். இது வந்து சில்வர் பாலிஷில் இந்த இயரிங்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா இதே ஃப்ளவர் பேட்டர்னில் நாங்கள் நிறையா ஹாரம் நெக்லஸ்ன்னு சொல்லி காமிச்சிருக்கோம். இப்போது ஹாரம் நெக்லஸ் எல்லாம் ஃபுல்லாக அவைலபிளாக இருக்குது. நல்ல ஹாட் செல்லிங் பீஸ் மேடம் இந்த பீஸு. கோல்டில் கூட இந்த மாதிரி ஃப்ளவர் வச்ச பேங்கிள், இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் நெக்லஸ் எல்லாம் நல்லா ட்ரெண்டியாக போகுது. டைமண்ட்லேயே ட்ரெண்ட் ஆனது. நிறைய பேர் இந்த ஃப்ளவரில் முகப்பு வச்ச செயின் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நல்லா ஃபேமஸான ஒரு டிசைன் தான் இந்த டிசைன். இந்த பீஸ் ரொம்ப ரேட்டும் கம்மி உங்களுக்கு. சில்வர் பாலிஷில் இருக்குன்னு 220 ருபீஸ் மட்டும்தான். 220. இது சில்வர் பாலிஷில் வரக்கூடியது. ஹாப்பி தீபாவளி எங்கள் அம்மா சொல்கிறாங்க சிஸ்டர். எங்கள் அம்மா வீட்டோட தங்கி செய்கிறாங்க, அவங்க தான் பேசினாங்க, சரியாக டைப் பண்ணாங்க. எங்கள் அம்மா பேர் ஜெயா, அவர்களுக்கு ஒரு தீபாவளி. ஜெயா அம்மாவுக்கு என்னோட தீபாவளி வாழ்த்துக்கள் மேடம். எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடுங்க. ஒருவேளை ஒர்க் பண்ற லேடிஸா இருக்கிறீங்கன்னா கூட வெளியில கடையிலயாவது வாங்கி ஒரு ஸ்வீட் வச்சுக்கோங்க. நம்ம ஹாப்பினஸ் நம்ம கையில தான் மேடம் இருக்குது. நம்ம தான் நம்மளை ஹாப்பியா வச்சுக்கணும். நம்மளால ரொம்ப முடியல அப்படின்னா வெளியிலயாவது ஒரு ஸ்வீட் வாங்கி வச்சு தீபாவளியை ஹாப்பியா கொண்டாடுங்க. எல்லாருமே பட்டாசு வெடிச்சு சந்தோஷமா கொண்டாடுங்க மேடம்.
Okay madam, ஆக்சுவலாக எல்லாருமே ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. ஏதாவது கம்மல் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கும் திருப்பி நிறைய, நாளைக்கு இல்லை ஃப்ரைடே, இன்னைக்கு தான் ஃப்ரைடேவா, அடுத்து மண்டே வந்து நான் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் லைவ்ல வந்து சந்திக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும், முடிஞ்சால் மண்டே லைவ் வருவேன், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வெனஸ்டே வரேங்க. ஸோ எல்லாரும் நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்க தீபாவளி, சேஃபாக கொண்டாடுங்க. ஏதாவது புக்கிங்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் டிஸ்பேச் பண்ணிடுவேன். புக்கிங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். புக்கிங்ஸ் எடுக்கும்போதே நான் வந்து எல்லா கஸ்டமர்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணி தான் எடுக்கிறோம். தீபாவளிக்கு அப்புறம் தான் இனி பார்சல்ஸ் போகும்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நம்ம பார்சல்ஸ் போட்டதே எப்படின்னா தீபாவளி டைமுங்கிறதுனால இப்போ சென்னை மாதிரி ஏரியாலாம் நெக்ஸ்ட் டேவே டெலிவரி ஆகுறது. ஒரு நாள் வந்து லேட்டாக தான் டெலிவரி எனக்கு போகுது. ஸோ அதனால் வந்து இப்போ பார்சல் போட்டு எங்கேயாவது மிஸ் அவுட் ஆயிருச்சுன்னா நம்ம தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் சொல்லணும். ஸோ அதனால் நீங்கள் போடுற ஆர்டர் எல்லாமே தீபாவளி முடிஞ்சு ஒர்க்கிங் டேஸ் வருது தெரியுங்களா, அந்த ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு டிஸ்பேட்ச் நடந்துரும். ஓகேங்களா? So happy Deepavali to all. எல்லாரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு ஸ்வீட்டாவது செய்யுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.